ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறார்.
Yes.
இந்த நாட்கள்ல இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுகிற நாட்கள்ல நான் விசுவாசிக்கிறேன், உங்க வாழ்க்கையில பிசாசு கொடுக்கிற அத்தனை தீமைகளையும் கர்த்தர் மாத்தி நன்மைகளால் உங்களை நிரப்ப போகிறார்.
Amen. Amen. Yes.
ஆமென்.
Amen. Amen. Amen.
எப்பொழுது கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போற வார்த்தை இந்த டிசம்பர் மாதத்துக்கு ரொம்ப தேவையான வார்த்தை.
Yes.
இந்த வருஷம் முழுவதும் நீங்க நிறைய காரியங்களுக்கு ஜெபித்திருப்பீங்க. நிச்சயம் கர்த்தர் பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன்.
Amen.
இந்த டிசம்பர் மாதம் நிறைய பேரு ஆண்டவரே இந்த டேட்டுக்குள்ளாக, இந்த வருஷம் முடிவதற்குள்ளாக, இந்த 31க்குள்ளாக எனக்கு ஏதோ ஒரு செஞ்சிருங்கப்பா, நான் ஜெபிக்கிற காரியத்துக்கு எனக்கு பதில் கொடுத்துருங்கப்பான்லாம் நீங்க கேட்பீங்க இல்லையா? சோ இந்த நீங்க கேட்கறதுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து சில காரியங்களை, சில கமாண்ட் கொடுக்க விரும்புகிறார். பழைய ஏற்பாட்டிலேயே ஆண்டவர் சில கமாண்ட் கொடுத்து பிளெஸிங் கொடுத்திருக்காரு பாஸ்டர்.
Amen.
புதிய உடன்படிக்கையிலேயே ஆண்டவர் சில கமாண்ட்மெண்ட்டை கொடுத்து நம்மள பிளஸ் பண்ண விரும்புகிறார். சோ இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போற சத்தியம் என்ன பண்ண போகுதுன்னா, பிரியமானவர்களே, நடக்காத காரியங்களை, பல வருஷமாக மூவாகாத சில காரியங்களை உங்களிடத்துல கர்த்தர் கொண்டு வருவார். ஆமென்.
Amen.
பாருங்க, உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரத்துல இங்க பவுலும் அவரோடு கூட இருந்த சில மனிதர்களும் லிஸ்திரா அப்படின்ற ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்க உள்ள போன உடனே முதல் காரியம் இங்க வேதம் சொல்லுகிறது, அங்க ரொம்ப நாளா வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற, வாசிக்கிற பாருங்க, அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 8வது வசனம். லிஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றில் பிறந்தது முதல் சப்பானியா இருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் விளங்காதவனாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். பவுல் பேசுறத கேட்டுக்கொண்டிருக்கிறாரு. அவர் மிகப்பெரிய காரியங்கள் செய்யல பாஸ்டர். என்ன பண்றாருன்னா வேர்ட காதார கேட்கிறாரு. சில நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம்னா அலைவோம், கத்துவோம், போராடுவோம், என்னென்னமோ பண்ணுவோம். ஆனா வார்த்தைக்கு நம்ம செவிய கொடுக்க மாட்டோம். இங்க பிறந்தது முதல் வாழ்க்கையில ஒரு காரியமும் நடக்காத ஒரு மனிதன், நடக்கவே முடியாத ஒரு மனுஷன் தேவனுடைய வார்த்தைய பவுல் மூலமாய் வந்து கொண்டிருக்கிறத கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
Amen.
எதை வச்சு அவர் கேட்டிருப்பாரு? முதல் காரியம் எக்ஸ்பெக்டேஷன். சொல்லுங்க, எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்பு.
எதிர்பார்ப்பு.
வேதம் சொல்லுகிறது தெளிவாக, நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகள் அது தீமைக்கல்ல, நன்மைக்கு ஏதுவான நினைவுகள்.
ஆமென்.
So the first thing God என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாருன்னா உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை அவர் விரும்புறாரு.
ஆமென்.
சொல்லுங்க, நான் எதிர்பார்க்கிறேன்.
நான் எதிர்பார்க்கிறேன்.
இன்னைக்கு நிறைய பேரு பாதியில ஜான்வரியில எதிர்பார்த்திருப்பீங்க, பிப்ரவரியில எதிர்பார்த்திருப்பீங்க, மே, ஜூன், ஜூலை எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனா நவம்பர் வந்ததுக்கு அப்புறம் இனி ஜெபிச்சு என்ன பிரயோஜனம், இனி விசுவாசித்து என்ன பிரயோஜனம், இனி faithclinic பார்த்து என்ன பிரயோஜனம், இனி மார்னிங் பிரேயர்ல ஜாயின் பண்ணி என்ன பிரயோஜனம், எனக்கு தான் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி நீங்க என்ன பண்ணிடுவீங்கன்னா உங்களோட நம்பிக்கையை விட்டுருவீங்க, உங்க எதிர்பார்ப்பை உடைத்து விடுவீங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் எதிர்பார்த்த முடிவை தான் உங்களுக்கு தருவாரு. சொல்லுங்க, நான் எதிர்பார்க்கிறேன்.
நான் எதிர்பார்க்கிறேன்.
இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாய் உங்களுடைய அனைத்து ஜெபங்களுக்கும் முடிவு வந்தேதான் தீரும். ஏன்னா வசனம் அதுதான் சொல்லுதுங்க.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் வார்த்தை ஒளிந்து போகாது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, மகனே மகளே, உன் எதிர்பார்ப்புக்கு நிச்சயம் பதில் உண்டு. ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, I expect a miracle today.
நான் அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன்.
I expect goodness in my life.
இன்றைக்கு கர்த்தருடைய நன்மையை எதிர்பார்க்கிறேன்.
I expect increase in my life.
இன்றைக்கு பெருக்கத்தை நான் எதிர்பார்க்கிறேன்.
I expect increase in my business.
என் வியாபாரத்தில் பெருக்கத்தை நான் எதிர்பார்க்கிறேன்.
விசுவாசிக்கிறீங்களாங்க?
எஸ்.
விசுவாசிக்கிறீங்களா? எதிர்பார்க்கிறீங்களா? நீங்க எதை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க? இல்ல நான் அடிமையாவே தான் வாழ்நாள் முழுசு இருப்பேன்றத பார்க்கிறீங்களா? இல்ல, இன்னைக்கு இந்த faithclinic மூலமாக என் வாழ்க்கை மாறப்போகிறது, நான் எதிர்பார்க்கிற காரியங்களை கர்த்தர் செய்ய போறாருன்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. Expectation, expectation, expectation.
எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பு.
ஆமா, ஒரு 3 ஆவிக்குரிய உணவு தாங்க இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். உணவுன்றதா என்ன பண்ணணும்?
சாப்பிடு.
சாப்பிடணும். சோ the first சாப்பிடுறதுக்கு இங்கிலீஷ்ல என்னன்னா ஈட். அப்ப அந்த ஈக்கு நான் உங்களுக்கு என்ன வேர்டு கொடுக்கறேன்னா எக்ஸ்பெக்டேஷன். சொல்லுங்க, நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன்.
நான் எதிர்பார்க்கிறேன்.
யாரெல்லாம் என்னோட கூட சேர்ந்து இணைந்து இன்னைக்கு ஏதோ ஒரு மாற்றம் வரும்னு எதிர்பார்க்கிறீங்களோ அவங்க எல்லாம் சொல்லுங்க, இன்னைக்கு ஒரு மாற்றம் வரும், நான் எதிர்பார்க்கிறேன், இன்னைக்கு ஒரு மாற்றம் வரும், இன்னைக்கு ஏதோ ஒண்ணு கர்த்தர் செய்ய போறாரு, நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆமாப்பா, இன்னைக்கு ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறேன். நான் எதிர்பார்க்கிறேன். இன்னைக்கு ஒரு மாற்றம் வரும். ஏதோ ஒன்று கர்த்தர் செய்ய போகிறார். நான் எதிர்பார்க்கிறேன்.
I expect a change today.
இன்னைக்கு ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறேன்.
I expect a change today.
இன்றைக்கு ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறேன்.
ஆமாங்க, இன்னைக்கு நீங்க சொன்ன அத்தனை பேர்த்துக்கு உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு மாற்றத்தை கர்த்தர் நிச்சயம் செய்து முடிக்க போகிறாரு.
ஆமென்.
ஒரு மனுஷங்க இதே லிஸ்திரான்ற இடத்துல ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து சப்பானியா இருக்கிறவனுக்கு மாற்றம் உண்டாகுது. ஏன்னா அவன் எதிர்பார்க்கிறான், பவுலுடைய கரத்திலிருந்து வார்த்தையிலிருந்து ஏதோ ஒரு மாற்றம் வருமான. அந்த எதிர்பார்ப்பு அந்த மனிதனுடைய சூழ்நிலையை மாற்றினது. அதே ஊர்ல பாஸ்டர் சில பேர் இருக்கிறாங்க. என்ன பண்றாங்கன்னு வாசிக்கிறோம் பாருங்க. அவர்களை என்ன பண்றாங்கன்னா, அப்போஸ்தலராகிய பர்னபாவும் பவுலும் அதை கேட்ட பொழுது கோபம் கொண்டு உரத்த சத்தத்தோடு இங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு சில மனுஷங்க பவுல் தான் கடவுள்னு பவுலுக்கு முன்பாக என்ன பண்றாங்க, போய் வணங்க ஆரம்பிக்கிறாங்க. பவுலுக்கு கோபம் வருது, நாங்களும் உங்களை போல பாடுள்ள மனுஷன்தான், எங்களை வணங்க கூடாதுன்னு கோபப்படுறாங்க. பாத்தீங்களாங்க, ரெண்டு வகையான ஆட்கள். ஒருத்தங்க கர்த்தர்கிட்ட இருந்து வரும்னு சொல்லி வார்த்தைக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவங்க, இன்னொருத்தங்க கர்த்தருடைய வார்த்தைய கொடுக்கிற மனுஷர்களை விட்டுட்டு அவங்க கடவுளா விக்கிரகங்களை கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு பிரியமானவர்களே, எதிர்பார்க்கிற உங்க வாழ்க்கையில நிச்சயம் ஒரு அற்புதம் நடக்கும். கர்த்தர் ஏதோ ஒன்று செய்வார்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க, நான் எதிர்பார்க்கிறேன்.
நான் எதிர்பார்க்கிறேன்.
இங்க இன்னொரு காரியம் நடக்குது. லூக்கா 13ஆம் அதிகாரத்துல நீங்க எதிர்பார்க்கும் பொழுது சில காரியங்கள் உங்களை விட்டு விலகி ஓடும். என்ன விலகி ஓடுகிறது காண்பிக்கிறேன் பாருங்க. லூக்கா 13ஆம் அதிகாரம் 11வது வசனம். அப்பொழுது 18 வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள். அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனியாய் இருந்தாள். 18 வருஷம் அந்த அம்மானால என்ன பண்ண முடியலங்க, நிமிர கூட முடியல. நீங்க கூட சொல்லலாம், சிஸ்டர் பல நாள் ஆச்சு என்னால நிமிர முடியல சிஸ்டர், நிறைய போராட்டங்க, நிறைய வியாதிக, நிறைய கஷ்டத்துல நான் இருக்கிறேன், நிமிர முடியாத ப்ராப்ளம்ஸ் என் வாழ்க்கையில இருக்கு நீங்க சொன்னீங்கன்னா இயேசு இன்னைக்கு உங்களை பார்க்கிறாரு. உங்க எக்ஸ்பெக்டேஷன் கர்த்தரை இறங்கி வர செய்ய போகிறது. முதல் காரியங்க, நீங்க கர்த்தர் என்னை விடுதலை ஆக்குவாரு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பலவீனப்படுத்தும் ஆவி அந்த அம்மாவை விட்டு விலகுன மாதிரி உங்க குடும்பத்தை விட்டு வெளியேறும்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க. Evil spirits are going out.
அசுத்தாவிகள் விலகி போகிறது.
Evil spirits are going out.
அசுத்தாவிகள் விலகி ஓடுகிறது.
முதல் காரியங்க, அந்த அம்மா எதிர்பார்க்கிறாங்க இயேசு இங்க வராரு, ஏதோ ஒண்ணு நடக்குமான்னு எதிர்பார்க்கும் பொழுது அங்க இருக்கிற அசுத்தாவி விலகி ஓடுகிறது. எதிர்பார்க்கறத சாதாரணமா நினைக்காதீங்க. எதிர்பார்ப்பு என்பது உங்களை கட்டி வைத்திருக்கிற அசுத்த ஆவிகளை பயப்பட வைக்கும்.
ஆமென்.
ஆண்டவர் எனக்கு ஏதோ ஒன்று செய்வாரு நீங்க ஒரு நாளை ஆரம்பிக்கும் பொழுது பாருங்க, நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா மண்டே நல்லா ஜெபிப்பீங்க, டியூஸ்டே ஜெபிப்பீங்க, வெனஸ்டே ஜெபிப்பீங்க, தேர்ஸ்டே நன்மை நடக்கலன்னு உங்க எதிர்பார்ப்பை விட்டுருவீங்க, மனுஷனை நம்பி போக ஆரம்பிச்சிருவீங்க. ஒவ்வொரு நாளும் எதிர்பாருங்க, எனக்கு ஆண்டவர் ஏதோ ஒன்று செய்வார். அதனாலதான் தாவீது இப்படியாக எழுதுகிறார், காலை தோறும் அவருடைய கிருபை புதிதாயிருக்கிறது. நீங்க கர்த்தர்கிட்ட இருந்து ஏதாவது எனக்கு இன்னைக்கு நடக்கும்னு எதிர்பார்த்தீர்கள் என்றால் முதல் காரியம் உங்க குடும்பத்தை கட்டி வைத்திருக்கிற அசுத்த ஆவிகள் வெளியேறும். ஆமென்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, evil spirits are going out.
அசுத்தாவிகள் வெளியேறுகிறது.
ரெண்டாவதாகங்க, நீங்க எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, கர்த்தர்கிட்ட இருந்து ஏதோ ஒண்ணு எனக்கு வரும்னு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, 12வது வசனம், இயேசு அவளை கண்டு. ஆமென் சொல்லுங்க, Jesus sees me.
ஏசப்பா என்னை பார்க்கிறார்.
இயேசு என்னை பார்க்கிறார்.
இயேசு என்னை பார்க்கிறார்.
கர்த்தர் உங்களை பார்க்க ஆரம்பிப்பாரு. அந்த எதிர்பார்க்கிற இருதயத்தை கர்த்தர் விரும்புறாருங்க. தினந்தோறும் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் வந்து அவர் அதிகாலையில் எழுந்து அந்த மலை மேல போய் ஜெபித்தாராம். எதற்காக ஜெபித்தார்? எதிர்பார்க்கிறாரு.
ஆமென்.
நேரம் வரும், காலம் வரும், என் பிள்ளைகளுக்காக நான் மரிக்கணும். எதிர்பார்க்கிறார், எதிர்பார்க்கிறார். நீங்களும் எதிர்பார்க்க ஆரம்பித்தீங்கன்னா ரெண்டாவது God's eyes will see you. கர்த்தருடைய கண்கள் உங்களை பார்க்க ஆரம்பிக்கும். மூன்றாவது, தம்மிடத்தில் அழைத்து. ஆமென். God will call your name. கர்த்தர் உங்களை பெயர் சொல்லி அழைப்பாரு. சொல்லுங்க, என் பெயர் சொல்லி அழைக்க போகிறாரு.
என்னுடைய பெயர் சொல்லி அழைக்க போகிறார்.
உங்க பிசினஸ கர்த்தர் தன்னுடைய வாயில சொல்ல போகிறாரு. உங்க சூழ்நிலைய பார்த்து வெளியே போ என்று கட்டளை கொடுக்க போகிறாரு.
ஆமென்.
உங்க பிள்ளைகளை பெயர் சொல்லி அழைக்க போகிறாரு.
ஆமென். ஆமென்.
பிரியமானவர்களே, இந்த ஆன்லைன்ல, இந்த YouTubeல வாயிலாகவும் Facebook வாயிலாகவும் இணைந்திருக்கிற உங்களை கர்த்தர் பெயர் சொல்லி அழைக்கிறாரு. ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, God has called me
தேவன் என்னை அழைத்திருக்கிறார்.
and now he is calling my name.
இப்பொழுது என் பெயரை சொல்லி கூப்பிடுகிறார்.
உங்க பேர் அவரு கூப்பிடுறாருங்க. கர்த்தர் உங்க பேரை உச்சரிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா, கர்த்தர் உங்க பிசினஸ் உடைய பேரை சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னா, சுத்தி இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் முழங்கால் படியிட்டே ஆக வேண்டும்.
ஆமென்.
ஈவில் ஸ்பிரிட்ஸ் ஓடியே ஆக வேண்டும்.
ஆமென். ஆமென்.
ஆமென். பிரியமானவர்களே, சோ எதிர்பார்க்கும் பொழுது அசுத்த ஆவிகள் ஓடுகிறது. எதிர்பார்க்கும் பொழுது கர்த்தருடைய கண்கள் உங்களை பார்க்கிறது. எதிர்பார்க்கும் பொழுது உங்களை பெயர் சொல்லி கர்த்தர் அழைக்க ஆரம்பிக்கிறாரு.
ஆமென்.
கடைசியாக இங்க நான் சொல்ல விருப்பப்படுகிறேன், எதிர்பார்க்கும் பொழுது 13வது வசனம், லூக்கா 13:13, அவள் மேல் தமது கைகளை வைத்தார், உடனே அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள். 18 வருஷம் நிமிர்ந்து கூட பார்க்க முடியாத சூழ்நிலை, கர்த்தருடைய கரம் வந்து அந்த சகோதரி மேல் அமர்ந்தது. இந்த காலை வேளையில எதிர்பார்ப்போடு இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைந்த உங்க மேல கர்த்தருடைய கரம் அமருவதாக என்று ஊழியக்காரர்களாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்துல கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் வருவதாக என்று கட்டளை கொடுக்கிறோம். நாமே வேதம் சொல்லுகிறது, உடனே நிமிருகிற சூழ்நிலை வந்தது. நீங்களும் நிமிர போறீங்க. இந்த வருஷம் முழுவதும் எதுல நீங்க நிமிர முடியாம இருக்கிறீங்களோ, வியாதியிலிருந்து எழும்பவே முடியல, கடன்ல இருந்து எழும்பவே முடியல, பிசினஸ்ல ஒரு லாபத்திலிருந்து ஒரு நஷ்டத்திலிருந்து எழும்பவே முடியல, இந்த கோர்ட் கேஸ்ல இருந்து எழும்பவே முடியல, எதுலெல்லாம் எழும்ப முடியலன்னு சொல்றீங்களோ, கர்த்தர் உங்களை நிமிர்த்த போகிறார். கர்த்தர் உங்களை எழும்பி வர செய்ய போகிறாரு. இனி நீங்க இந்த 18 வருஷம் கூனியா இருந்த மனுஷியை போல இனி இருக்க மாட்டீர்கள். இந்த ஃபெய்த் கிளினிக் மூலமாக கர்த்தர் உங்களை பார்க்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
எஸ்.
சொல்லுங்க, கர்த்தர் என்னை பார்க்கிறார்.
கர்த்தர் என்னை பார்க்கிறார்.
அடுத்ததாக சோ பிரியமானவர்களை எதிர்பார்க்க. ரெண்டாவது நான் சொன்ன ஸ்பிரிச்சுவல் ஃபுட் எப்படி சாப்பிடுவோம்? ஈட். சாப்பிடுறது பேர் இங்கிலீஷ்ல ஈட். சோ ரெண்டாவது வேர்ட் ஈட்ல ஏனா என்ன, நாங்க அனலைஸ் பண்ணணும். அதான் எதனால இந்த பிரச்சனை வருது, எதனால இந்த ப்ராப்ளம் வருது, எதனால என் குடும்பத்துல இவ்ளோ பெரிய போராட்டம், ஏன் இந்த கோர்ட் கேஸ்ல ஒரு மாற்றம் வர மாட்டேங்குது. நீங்க அனலைஸ் பண்ணும் பொழுது, ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் சில காரியங்களை உங்களுக்கு ஓபன் பண்ணி காண்பிப்பார். இல்லைங்களா பாஸ்டர்?
எஸ்.
அனலைஸ் ரொம்ப முக்கியங்க. நிறைய பேரு ஜெபிக்கிறீங்க, ஆனா எதனால இந்த பிரச்சனை வருதுன்னு ஆண்டவர்கிட்ட கேட்க மாட்டேங்கிறீங்க. ஆண்டவரே பிரச்சனையை மாத்துங்க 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 மாத்துங்கன்றீங்க. ஆனா ஆண்டவரே இதுக்கு ரீசன் என்ன? என் மேல குற்றமா? என்னை சுற்றி இருக்கிறவர்கள் மூலமா ஏதோ வருகிறதா? பிசாசு மூலமா வருகிறதா? இல்ல நீங்க என்ன வெயிட் பண்ண சொல்றீங்களா? அனலைஸ் பண்ணுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவாரு. அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டீங்க நாங்க அசுத்தாவி தோத்து போயிருவான்.
ஆமென்.
என்னைக்கு நீங்க உங்க ப்ராப்ளம் இதுதான் பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களோ அன்னைக்கே பிசாசு தோக்க ஆரம்பிச்சுட்டான்னு அர்த்தம். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, என் பிரச்சனைகள் தோக்க போகிறது, நான் ஜெயிக்க போகிறேன்.
என்னோட பிரச்சனைகள் தோக்க போகிறது, நான் ஜெயிக்க போகிறேன்.
I am going to win.
I am going to win.
Comment பண்ணுங்க, I am going to win.
I am going to win.
ஆமா பாருங்க, வேதம் இப்படிதாக சொல்லுகிறது பாஸ்டர். இன்னொரு அருமையான ஒரு வசனம் யோவான் 13ஆம் அதிகாரத்துல இயேசு இங்க சொல்றாரு. யோவான் 13:17, இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் செய்கிறது இன்னதென்று இப்பொழுது நீ அறியாய், இனிமேல் நீ அறிவாய். அப்ப என்ன பண்றாரு ஆண்டவரு? இப்ப உனக்கு தெரியாதுப்பா நான் உன் வாழ்க்கையில செய்யறது, ஆனா இனிமே நீ புரிந்து கொள்ள போகிற. இயேசு கிறிஸ்து அங்க இருக்கிறவர்களை அனலைஸ் பண்ண சொல்றாரு. அந்த டைம்ல தான் யூதாஸ் காரியோத் பணப்பைய தூக்கிட்டு வெளியே போறாரு. பிரியமானவர்களே, ஆனா கூட இருந்த பேதுருவுக்கோ இல்ல அப்போஸ்தலர்களுக்கோ அனலைஸ் பண்ண முடியல, யாரு காட்டி கொடுக்கிறவன்றத அனலைஸ் பண்ண முடியல. ஆனா இயேசு அறிந்திருந்தார்.
Yeah.
இயேசு அறிந்திருந்தது நிமித்தமாக தான் காலங்களை தன் வசப்படுத்தி அவர் சொல்றதுதான் அவருக்கு நடந்தது. அதே போலதாங்க உங்க ப்ராப்ளம் நீங்க அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, ஏன் என் மனைவிக்கும் என் கணவருக்கும் சண்டை வருது, ஏன் என் பிள்ளைங்க என்ன புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க, ஏன் இந்த கோர்ட்டு கேஸ் முடிய மாட்டேங்குதுன்றத அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அசுத்தாவி தோத்து போயிட்டான். ஆமென்.
Amen.
சொல்லுங்க, அசுத்தாவி தோத்து போய் கொண்டிருக்கிறான்.
அசுத்தாவி தோத்து போய் கொண்டிருக்கிறார்.
ஆமென். இயேசு அனலைஸ் பண்ணினாரு. இயேசு அனலைஸ் பண்ணுகிறவரா இருந்தபடினால் தான் காலம் அவருக்கு கீழ்ப்படிந்தது. இன்னைக்கு நான் சொல்றேன், சீசன்ஸ் உங்களுக்கு கீழ்ப்படியுங்க. நீங்க கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறபடியினால் நீங்க அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா சீசன்ஸ் உங்களுக்கு கீழ்ப்படிய ஆரம்பிக்கும். சோ ஈட், அதாவது சாப்பிடுகிறது.
ஆமென்.
நான் ஆரம்பத்திலே சொன்ன ஆவிக்குரிய உணவை என்ன பண்ண முடியும்? சாப்பிட முடியும். சோ ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன், ரெண்டாவது அனலைஸ், மூன்றாவது டீக்கு கர்த்தர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா டாக் டு the problems. ஆமென்.
ஆமென்.
பாருங்க, நிறைய பேரு ஆண்ட்ரூ ஓமாக் இப்படியாக சொல்றாரு பாஸ்டர், அருமையான ஒரு ஊழியக்காரர், அருமையான தேவ மனுஷன் சொல்றாரு, அநேகர் வந்து மழைகளை பத்தி இயேசு கிட்ட பேசுறீங்க, ஆனா இயேசுவ பத்தி மழை கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க.
ம். ம்.
ஆமாங்க, நிறைய பேர் உங்க ப்ராப்ளம போய் ஏசப்பாட்ட சொல்றீங்க, ஆனா கர்த்தர் என்ன விரும்புறாரு? உங்களுக்கும் எனக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. ப்ராப்ளம் கிட்ட இயேசுவ பத்தி பேசுங்க, இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்துங்க. மழை பெயர்ந்து போவதாகனா மழை பெயர்ந்து போயே ஆகணும். ஏன்னா இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்தும் பொழுது இன்னைக்கு நீங்க உங்க ப்ராப்ளம பத்தி ஆண்டவர்கிட்ட போய் சொல்லாதீங்க, ஆண்டவரே இவ்ளோ பிரச்சனை இருக்கு, இவ்ளோ போராட்டம் இருக்கு, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஏதோ ஒண்ணு செய்யுங்க.
ஆமென்.
அப்படி இல்லைங்க.
ப்ராப்ளம் கிட்ட போய் இயேசுவை பத்தி சொல்லுங்க. இயேசுவின் நாமத்துல இந்த மழை பெயர்ந்து போவதாக, இயேசுவின் நாமத்துல இந்த மழை எனக்கு முன்பாக சமபூமியாய் மாறுவதாக, இயேசுவின் நாமத்துல இந்த பர்வதம் எனக்கு முன்பாக இடிந்து விழுவதாக, எரிகோ இடிந்து விழுவதாக, யோர்தான் தடுத்து நிறுத்தப்படுவதாக.
ஆமென்.
இப்படி நீங்க ப்ராப்ளம் கிட்ட போய் இயேசுவை குறிச்சு பேசணும். ஆமென். சொல்லுங்க, I'm going to speak about Jesus.
நான் இயேசுவை குறித்து பேச போகிறேன்.
I'm going to speak about Jesus to my problems.
என்னோட பிரச்சனை இடத்துல இயேசுவை பத்தி பேச போகிறேன்.
பிரச்சனை கிட்ட போய் இயேசுவை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா பிரச்சனைகள் முழங்கால் படியிட்டே தான் ஆக வேண்டும்.
ஆமென்.
ஏன்னா வேதம் சொல்லுகிறது, வானத்திலும் பூமியும் பூமியின் கீழான யாவருடைய முழங்காலும் முடங்கும் நாமம் இயேசுவின் நாமம். ஆமென். அப்ப இனிமே ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவர் இது என்னப்பா இவ்வளவு பிரச்சனை, இந்த போராட்டம், இந்த கஷ்டம், இப்படி சொல்றதை விட்டுட்டு பிரச்சனை கிட்ட போய் நீங்க சொல்லணும், இயேசுவின் நாமத்துல என் மேல் மோதுகிறவன் நொறுங்கி போவான் என்று எழுதி இருக்கிறபடி என்னை நீ தொட முடியாது.
ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே.
இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே.
In the name of Jesus. In the name of Jesus. 3 தடவை கமெண்ட் பண்ணுங்க, ஜீசஸ் ஜீசஸ் ஜீசஸ்.
இயேசு இயேசு இயேசு.
சத்தமா சொல்லுங்க, இயேசு இயேசு இயேசு.
Jesus Jesus Jesus.
இயேசுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னாங்க அசுத்தாவிகள் நடுங்கும். இயேசுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ப்ராப்ளம்ஸ் முழங்கால் படி இட ஆரம்பிக்கும்.
ஆமென்.
சோ இந்த டிசம்பர் மாதம் இந்த 3 காரியத்தை மறந்துடாதீங்க.
ஆமென்.
எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க, எதிர்பாருங்க ஆண்டவர்கிட்ட. ரெண்டாவது அனலைஸ் பண்ணுங்க, ஆராய்ந்து பாருங்க, எங்கிருந்து நமக்கு இந்த பிரச்சனை வருகிறது, எதனால இந்த ப்ராப்ளம் வருகிறது. மூன்றாவது talk to the problem. Problem கிட்ட போய் இயேசுவை பத்தி பேச ஆரம்பிங்க. சூழ்நிலைகள் உங்களுக்கு முன்பாக மாறும். இந்த டிசம்பர் மாதம் நிச்சயம் நீங்கள் தலை நிமிர்த்தப்பட்டவர்களாய் ஜனவரி 2025 நீங்களும் உங்கள் குடும்பமும் சாட்சிகளாய் நிற்கத்தான் போகிறீர்கள். ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, யாரெல்லாம் ஆண்டவர் வேதனையோடனே கண்ணீருடனே என் குடும்ப பிரச்சனை மாறுமா, என்னுடைய சூழ்நிலைகள் மாறுமா, இந்த கடன் மாறுமா, இந்த போராட்டங்கள் மாறுமான்னு கண்ணீரோடு இருக்கவங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறேன்.
எஸ் எஸ் ஆமென்.
நீ கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்க ஆண்டவரே வசனத்தை ஏற்றுக்கொள்ள போகிறோம்பா.
ஏசப்பா. ஆமென்,
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்ப்பா. அசுத்தாவிகளை நாங்க துரத்த போகிறோம்ப்பா.
ஆமென்,
ஆண்டவரே எங்களோட பிரச்சனைகளை பத்தி ஆண்டவரே பேச மாட்டோம், பிரச்சனை கிட்ட போய் நாங்க பேச போறோம்.
ஆமென்,
கடனை பார்த்து சொல்றோம், நான் கடன் வாங்காமல் கடன் கொடுக்க போகிறேன்.
ஆமென். எஸ்.
வியாதியை பார்த்து சொல்லுகிறோம், நாங்க வியாதியை சொல்ல கரங்களை வச்சா அவங்க வியாதி குணமாகும்.
ஆமென், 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 ஆமென்.
தோல்விகளை பார்த்து சொல்கிறோம், எல்லா இடங்களிலும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிற இயேசு எங்க கூட இருக்கிறாரு.
எஸ், எஸ். ஆமென், ஆமென்.
எனவே நாங்க தோத்து போக முடியாது ஆண்டவரே. ஆமா, S, இந்த நேம் ஆஃப் ஜீசஸ்.
In the name of Jesus.
ஏசப்பா உங்களுடைய வார்த்தை சொல்றது, நீயோ கீழா இல்லாமல் மேலா இருப்பாய், வாளா இல்லாமல் தலையா இருப்பாய் என்று சொன்னீங்களே.
Yes. Amen. Amen. Amen.
யாரெல்லாம் இப்ப இணைந்து ஆமேன் ஆமேன் என்று கமெண்ட் பண்றாங்களோ எல்லாரோட வாழ்க்கையில கீழா இல்லாமல் மேலா இருப்பார்களாக.
Amen. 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 Amen.
வாலா இல்லாமல் தலையாய் இருப்பார்களாக என்று ஜெபிக்கிறோம்.
Amen. Amen. Amen.
கர்த்தருடைய கரமா உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யட்டும்.
Yes, Jesus.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen. Amen. Amen.
பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய கரம் பெரிய காரியங்களை செய்யும். ஆமென், ஹல்லேலூயா.
Amen. Hallelujah.
நாளை காலை 10:30 மணிக்கு நம்மளுக்கு உபவாச ஜெபம் இருக்கிறது. இதே ஆன்லைன்ல B2B ஃபேமிலின்ற YouTube பேஜ்ல வந்து இணைந்து கொள்ளுங்க. உங்க நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க.
Yes.
இந்த கடைசி நாட்கள்ல நம்ம விசுவாசத்துடனே ஜெபத்துடனே கல்வாரி நாயகர் நமக்கு செய்த அத்தனை நன்மைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நீங்க இருக்கும் பொழுது, அப்படி நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது, விசுவாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது பெரிய நன்மைகள் உங்களுக்காக கர்த்தர் கொடுக்க போகிறார்.
Amen.
ஆமென்.
Amen.
சொல்லுங்க, நான் எதிர்பார்ப்போடு இணைய போறேன்.
Amen. நான் எதிர்பார்ப்போடு இணைய போகிறேன்.
எதிர்பார்ப்பு மிகப்பெரிய வல்லமை.
Yes.
ஆமென்.
Yes.
You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.